எங்க போறீங்க?
கறி என்ன சரி பார்த்து வாங்கிட்டு வரதான். கறி என்ன
என்ன கறி வாங்க போறீங்க?
என்ன கறி என்ன தேவை பார்த்து வாங்கித்தானே வேணும்.
இறைச்சி, கோழி, மீன் மட்டும் வாங்கிட்டு வந்துடுறாங்க. மரக்கறி வாங்கிட்டு வாங்க.
ஏன்டா?
டீச்சர் சொல்றாங்க, மரக்கறி திண்டா தான் மூளை வளர்ச்சி வேலை இருக்கும்.
மரக்கறி திங்கிற பிரச்சனை இல்லடா. மரக்கறிக்கு இருக்கிற விலை உனக்கு தெரியுமா? பைத்தங்காய் 700 ரூபா, கோழி முக்கால் கிலோவுக்கு 700 ரூபா. அப்ப இதை விட மரக்கறி நல்ல.
கோழி திங்கிறத விட மரக்கறி திண்டு மூளை வளர்ச்சி இருந்து படிக்கலாம்.
இங்க வா. உனக்கு அழகா சொல்றேன், விளங்கிக்க, நல்லா விளங்கிக்க. கோழி இறைச்சி திண்டாதான் உடம்பு நல்லா போடும். மீன் திண்டாதான் நல்லா உடம்பு வைக்கும். மரக்கறி திண்டா என்னடா? டீச்சர் மாதிரி செல்வாங்க தான், படிப்பு சம்பந்தப்பட்ட அவங்களுக்கு அந்த படிப்பு மட்டும்தான் தேவை. அதனால அவங்க செல்வா. அதை விட்டு போட்டு நீங்க நினைச்சிட்டீங்கள் நான் இறக்கத்துல வாங்கிட்டு வந்து தாரேன் இறைச்சி கோழி மீன் என்று நினைச்சிட்டீங்களா? அங்க ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. ஆக விலை குறைய இருக்கிறது இறைச்சி மீன் கோழி மட்டும்தான். அதனால அதை வாங்கிட்டு வந்து தாரேன். பைத்தங்காய்க்கு 700 ரூபா, கரட்டுக்கு 1000 ரூபா, இப்படி போகுது விலை. கோழியை விட விலை கூட போகுது. இதெல்லாம் வாங்கி தர எனக்கு கட்டாது என்று ஓடு தான் நான் வாங்கி தரேன். வேற பாசத்துல வாங்கி தரேன்னு நினைச்சீங்களா? போய் வேலையை பாருங்கடா, போய் படிங்கடா, போங்க. நான்
டடோ, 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 டடோ. இந்தாங்க ஹெல்மெட். மரக்கறி வாங்குறது தான் சொல்ல போய் ஹெல்மெட் போடாம போய் தடக்கொலை வாங்காம ஹெல்மெட்டை போட்டு போங்க.
ஓண்டா வாப்போ, என்ன ஒரு முசிபத்தா வாப்பா. நல்ல காலம் அதை சொல்லி தந்த, இல்லாட்டி ரோட்ல போயில 1000 1500 ரூபா கோழியையும் மரக்கறியையும் விட தடக்கோலைக்கு போகும். நல்ல காலம் நீ பண்ணி இந்த என்ன ஞாபகப்படுத்தி சின்னத்துக்கு நான் போய் வரேன். உனக்கும் ஒரு ஸ்பெஷலா என்னையாவது வாங்கிட்டு வரேன். 10-300 ரூபாய் செலவாகிற மாதிரி, சரியா?
ஆ.
வாரணா.
ஆ, வா.